வணக்கம், நான் உங்க சித்தா Dr. Sangeetha முசிறியிலேருந்து பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம ஒரு முக்கியமான தைலம் தான் பார்க்க போகிறோம். அதாவது டிக்காமல்லி தைலம் அப்படின்றது கபம் சார்ந்த பிரச்சனைகளுக்கு மட்டும் இல்லாமல் பெரும்பாலான பெண்களுக்கு, அதுவும் குறிப்பாக முப்பத்தி ஐந்து வயதிற்கும் மேற்பட்ட பெண்களுக்கு பார்த்தோம் அப்படின்னா ஓவுலேஷன் டைமில், அது போல் வந்து பார்த்தோன்னா சில பேருக்கு ஒரு மென்ஸ்ட்ரேஷன் சைக்கிளில் ஒரு டுவெண்ட்டி டேஸ்க்கு அப்புறம்லாம் பிரெஸ்ட்டில் ஒரு ஹெவி பெயின் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி பெயின் இருக்கும் சமயத்துலேயும் சரி, அது மட்டும் இல்லாமல் ஃபைப்ரோசிஸ்டிக் பிரஸ்ட் டிசீஸ்னு சொல்லக்கூடிய கண்டிஷன்லையும், அதாவது ஒரு ஹெவினஸ் இருக்கிறது, வலி இருக்கிறது, இந்த மாதிரி சூழ்நிலையில் இந்த டிக்காமல்லி தைலம் வந்து நம்ம வெளிப்பிரயோகமாக பயன்படுத்துகிற மாதிரி இருக்கும். இந்த ஆயிலை நம்ம சொன்ன மாதிரி இரவு நேரத்தில் வெளிப்பிரயோகமாக நீங்கள் அப்ளை பண்ணீங்க அப்படின்னா அந்த வலி எல்லாமே நல்லா குறையக்கூடியதாக இருக்கும். ஆக்சுவலாக இந்த தைலம் வந்து இன்னைக்கு காய்ச்சும் போதே உங்களுக்கு காமிக்கணும்னு நினச்சேன். நம்ம கேமராமேன் வந்து வெளியில் போயிட்டனால பதம் வந்துருச்சுன்னா நம்ம வடிச்சு தானே ஆகணும், அதனால் ரெடி பண்ணிட்டோம். ஸோ இன்றைக்கி ஃப்ரெஷ்ஷான பேட்ச் ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணலாம். நன்றி.